ஆறு மாதங்களாக போலீசுக்கு டிமிக்கி கொடுத்து கொண்டிருந்த நியோமேக்ஸ் நிறுவனத்தின் முன்னணி இயக்குநர்கள் வீரசக்தி, பாலசுப்பிரமணியன், அவரது மகள் லாவண்யா ஆகியோர் அடுத்தடுத்து சரண்டர் ஆகியுள்ள நிலையில் நியோமேக்ஸ் வழக்கு முக்கிய கட்டத்தை எட்டியிருப்பதாக சொல்கிறார்கள். இதற்கிடையில் நியோமேக்ஸ் தொடர்பான இருநூற்று ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியிருப்பதும் அந்நிறுவனத்தின் ஆடிட்டர்களிடம் விசாரணையை முடுக்கிவிட்டிருப்பதும் அடுத்த கட்ட பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மதுரை பொருளாதார குற்றப்பிரிவு போலீஸை பொறுத்தவரையில் இன்னும் தலைமறைவாக உள்ளவர்களை தேடி வருவதோடு வழக்கை ஆவணப்படுத்தும் வேலைகளில் மும்முரமாக இருப்பதாக சொல்கிறார்கள். நியோமேக்ஸ் வழக்கு ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்க, பாதிக்கப்பட்டவர்கள் மற்றொரு பக்கம் அவர்களால் ஆன வகையில் பல்வேறு முயற்சிகளை விடாமல் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். முக்கியமாக மாவட்டம், மண்டலம் அளவில் வாட்ஸ்அப் குழுக்களை ஒருங்கிணைத்து தங்களுக்குள் ஆரோக்கியமான உரையாடலை நடத்தி வருகிறார்கள். அடுத்த விஷயம், வழக்கறிஞர் ஒருவர் பதிவிடும் வீடியோக்கள் எதுவொன்றையும் தவறாமல் பார்த்து விடுகின்றனர் என்பது. எந்த திசையிலிருந்தாவது நல்ல செய்தி வந்து சேராதோ என்ற பரிதவிப்பின் சாட்சியங்களாக அமைந்திருக்கின்றன வீடியோவை கண்ட பார்வையாளர்களின் எண்ணிக்கை. ஜூன் மாதத்தில் வழக்கு பதிவு செய்தவுடன் மூன்று நபர்கள் கைதானார்கள். அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்தவுடன் மற்ற அனைவரும் ஆஜராகி இருந்தால் எல்லோருக்கும் ஜாமீன் கிடைத்திருக்கும். அடுத்த கட்ட பணிகளை பார்த்திருக்கலாம். புகார்தாரர்களை நேரில் பார்த்து பிரச்சனையை முடிக்காமல் இந்த வழக்கு முடியாது. நிறுவனத்திற்கு தவறான வழிகாட்டுதல்கள்தான் இந்த காலதாமதத்திற்கு காரணம். வசூலித்த பணத்தையெல்லாம் தங்க கட்டிகளாக மாற்றி பதுக்கிவிட்டார்கள். தமிழகத்தில் பொருளாதார குற்றப்பிரிவில் வழக்கு பதிவு செய்த நிறுவனம் மீண்டும் செயல்பட்டதாக இதுவரையில் தகவல் இல்லை என்பதாக பல்வேறு தகவல்களை வாட்ஸ்அப் குழுக்கள் வழியே பகிர்ந்து ஆறுதல் தேடிக்கொள்கிறார்கள் பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில்.